தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
சென்னை அருகே திருத்தணியில் வடமாநில இளைஞர் ஒருவரை கஞ்சா போதையில் இருந்த நான்கு சிறுவர்கள் அரிவாளால் கொடூரமாக வெட்டி அதை வீடியோ எடுத்து ரீல்ஸ் பதிவிட்ட சம்பவத்தை தலைவர்கள் கண்டித்துள்ளனர். புத்தகம் இருக்க வேண்டிய சிறுவர்கள் கைகளில் பட்டாக்கத்தி, போதைப்பொருள் வந்திருப்பது வெட்கக்கேடானது. இதற்கு பொம்மை முதல்வர்தான் காரணம் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தை கொடூர நிலைக்கு முதல்வர் ஸ்டாலினின் திமுக அரசு தள்ளிவிட்டதே என்ற கோபம்தான் மேலோங்குகிறது. தமிழகத்தின் எதிர்காலத்தை இப்படி சீர்குலைத்துவிட்டு மேடைகளில் பெருமை பேசி என்ன பயன் என்று பழனிசாமி கேட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நாகேந்திரன் அறிக்கையில், கல்லூரிகளுக்கு செல்லும் வயதில் கையில் ஆயுதங்கள், போதையுடன் இளைஞர்கள் பாதை மாறுவதை பார்க்கும்போது வேதனையாகவும் மறுபுறம் பயமாகவும் உள்ளது என கூறியுள்ளார். போதையால் சிறார்களின் மன ஆரோக்கியம் இந்த அளவுக்கு சிதைந்து போயிருப்பது சமூகத்திற்கு பெரும் ஆபத்து. ஸ்டாலின் ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு சமூக வலைதளங்கள் வரை சந்தி சிரிக்கிறது. பார்த்தால் வெட்டுவேன், பேசினால் குத்துவேன், கண்டித்தால் கொலை செய்வேன் என்று சொல்லும் ரவுடிகளின் கூடாரமான திமுகவிடம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்ததன் பாவத்தை தற்போது தமிழகம் தாங்கி நிற்கிறது. இதற்கு விரைவில் முடிவு கட்டப்படும் என்று நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai அறிக்கையில், திருத்தணியில் மகாராஷ்டிர இளைஞர் சூரஜ் கொடூரமாக தாக்கப்பட்டு இருப்பது திமுக ஆட்சியில் தமிழகத்தின் கவலைக்குரிய யதார்த்தம் என குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருட்கள் எளிதில் கிடைப்பது, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிரான அரசியல் பிரச்சாரம் மற்றும் கொடிய ஆயுதங்களை கைகளில் வைத்திருப்பது திமுக ஆட்சியில் இயல்பாக நடக்கும் ஒன்றாக உள்ளது. தடையின்றி கிடைக்கும் போதையால் தமிழகத்தை சீரழித்து காட்டாட்சி ராஜ்யமாக மாற்றிய திமுக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என Annamalai கூறியுள்ளார்.